தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதின சிறந்த வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூருங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவது என்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் முதலாம் வாரம் மார்ச் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? எல்லார் மேலேயும் அன்பு வையுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஏன் பகைவரையும் அன்பு செய்யுன்றாரு? எல்லாரையும் அன்பு செய்ய. அப்போ தான் நீ கடவுளோட கடவுளுடைய கடவுளோட பவர் மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, கடவுள் மாதிரி ஆக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றார். கடவுள் வந்து எப்படி நிறைவுள்ளவராக இருக்கிறாரோ அந்த மாதிரி நாமளும் நிறைவுள்ளவராக ஆக முடியும். இப்போ நாம் நமக்கு பிடிச்சவங்களை மட்டும் தான் அன்பு செய்கிறோம். ஓகேங்களா? நம்ம எதிரியை அன்பு செய்கிறதில்ல. ஸோ நாம் பாதி தான், அதாவது நார்மல் பீப்புள் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாம் நம்ம எதிரிகளையும் பகைவர்களையும் அன்பு செஞ்சிட்டோம்னா நம்ம யார் மாதிரி ஆயிடலாம்? ஏசப்பா மாதிரி ஆயிடலாம். ஏன்? ஏசப்பா தன்னை அவ்வளோ கொடுமைப்படுத்தி அவ்வளோ சித்திரவதை பண்ணி கொலை பண்ணவங்களே என்ன பண்ணிட்டாரு? சிலுவையில், அதுவும் சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போதே கடவுளே இவர்களை மன்னியும்னு சொல்லிட்டார். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்ம இருந்தோம்னா தான் என்ன பண்ண முடியும்? நிறைவுள்ளவர்களாக மாற முடியும். ஓகேங்களா? ஸோ நம்மள எவ்வளவோ பேர் எவ்வளவோ எதிரிகளை சம்பாதிச்சு வச்சுருப்போம். நமக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்க. அவங்களெல்லாம் இனிமேல் இன்றையிலேருந்து என்ன பண்ணுங்க? அன்பு செய்ய ஆரம்பிங்க. ஓகேங்களா? நாமளும் ஏசப்பாவுக்கு பிடித்த மகனாக மகளாக வாழ முடியும். ஓகேங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.